காவேரி விவகாரத்தில் பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்பும் நோக்கத்தில் IPL cricket போட்டிகள் அமைஞ்சிடக்கூடாது. இதனால சென்னையில் நடக்கும் போட்டிகளை புறக்கணிக்குமாறு அரசியல் தலைவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனால் IPL போட்டிகள் சென்னையில் நிச்சயமாக நடைபெறும்னு IPL cricket நிர்வாகம் தெரிவிச்சிருக்கு. கிரிக்கெட் நிர்வாகத்தோட இப்படி ஒரு செய்தி காவேரி உரிமைக்காக போராடும் அமைப்புகள் மற்றும் இயக்கங்களின் கோபத்தை அதிகப்படுத்தியிருக்கு. இப்படி இருக்கும்போது சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்துக்கு பூட்டு போட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் போராட்டம் நடத்தினாங்க. பொதுமக்கள் IPL போட்டிகளை புறக்கணிக்கணும்னு வலியுறுத்தியிருக்காங்க. எங்கள் உணர்வுகளை மதிக்காம சென்னையில் IPL போட்டி நடத்தப்பட்டா அதில் விளையாடும் வீரர்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு தமிழக வாழ்வுரிமை கட்சி சொல்லியிருக்கு. இன்னைக்கு நடக்கும் இந்த IPL போட்டி எந்த மாதிரியான ஒரு சூழலை நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.